Hello friends, welcome to Pooja Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஒரு கப் வந்து சோயா எடுத்துக்கோங்க. இதை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். இந்த டைமில் எந்த கப்பில் நம்ம சோயா எடுத்தோமோ அந்த கப்புக்கு ஒரு கால் கப் வந்து பொட்டுக்கடலை எடுத்து இதை நல்லா நம்ம பவுடர் பண்ணிட்டு வரப்போகிறோம். பவுடர் பண்ண சோ மாவு வந்து அதில் இருக்கட்டும். இப்போ சோயா நமக்கு நல்லா வெந்தாச்சு. அதை நல்லா தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இந்த மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பொட்டுக்கடலை மாவு, அதை வந்து இதில் இப்போ சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வறுத்த பச்சரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. இது வந்து நமக்கு கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த பச்சரிசி மாவு சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து கொஞ்சமாக பச்சை மிளகாய், நான் இன்றைக்கி ஒரு பச்சை மிளகாயை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா இப்போ நம்ம மாவை கலந்து விட்டுக்க போகிறோம். கலந்து விடும்போது தண்ணி எதுவுமே சேர்த்துக்க வேண்டாம். இந்த மாதிரி மாவை கலந்து எடுத்தாச்சு. கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு நம்ம உப்பு பார்த்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்க வேண்டியதுதான். ஏன்னா சோயா வந்து வேக வைக்கும்போதே நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சோம். அதனால் நம்ம இப்போ பார்த்து தான் உப்பு போட்டுக்கணும். தண்ணி எதுவும் தெளிக்காமல் மாவை இந்த மாதிரி நல்லா நம்ம இப்போ விரசி எடுத்தாச்சு. விரசி எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக இதை பிடிச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளால வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி வச்சிடலாம். எல்லா மாவையும் இப்போ நம்ம உருட்டி எடுத்துக்க போகிறோம். உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எல்லா மாவையும் உருட்டி எடுத்ததுக்கப்புறமா எண்ணெயை வந்து நல்லா ஹையில் வச்சு சூடாக எடுக்க வேண்டாம், மிதமான சூடில் வச்சு ஒவ்வொரு பாலாக எடுத்து இப்போ நம்ம இதில் போட போகிறோம். இதை வந்து அவ்வளவும் அள்ளி போட வேண்டாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு உருண்டை எடுத்து போட்டு இதை நல்லா நம்ம திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம இதை போட்டதுமே கரண்டி போட்டு புரட்ட வேண்டாம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தாச்சுன்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். இந்த டிஷ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். வாங்க, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். Thanks for வாட்சிங்.